Hi friends, welcome to Sidhu Kitchen. இன்றைக்கி நம்ம சித்து கிச்சனில் பாசிப்பயிறு தோசை எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேங்க. குழந்தைங்களுக்கு அரிசி மாவு தோசையே எப்போயுமே கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. ஒரு 1/4 டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசியோ இல்லாட்டினா சாப்பாட்டு அரிசியோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை இப்போது நல்லா தண்ணி சேர்த்து ஒரு 3-4 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க தண்ணி சேர்த்து. இப்போ நம்ம இதை அரைச்சிடலாங்க. ஒரு மிக்சி ஜார்லேயே அரைச்சிடலாம். நான் வந்துட்டு கம்மியாக ஊற போட்டதுனால மிக்சி ஜாரில் அரைச்சிட்டேங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறலாங்க. நம்ம இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வந்துட்டு அப்படியே டைரெக்டாக தோசை ஊற்றிடலாங்க. இப்போது தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு தோசை ஊற்றிக்கலாம். நம்ம நைஸாகவும் மொறு மொறுன்னு ஊற்றிக்கலாம், இல்லாட்டினா அப்பம் மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் நல்லா மொறு மொறுன்னு வேக விட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு நல்லா சாப்பிடுவாங்கங்க. என்னோடய பசங்க வந்துட்டு இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு இது கூட கார சட்னி, தேங்காய் சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. பாய்ங்க.